Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆயிரம் விளக்கு ஆலயம்மன் கோவில் தெரு மற்றும் தாமஸ் சாலை ஆகிய குடிசை மாற்று வாரிய பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் ஜெ ஜெயவர்த்தன் அவர்கள் வாக்குகள் சேகரித்தார். அவருக்கு அப்பகுதி மக்கள் மலர் மாலை, சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின்பு மலர் தூவியும் ஆராத்தி எடுத்தும் வழிநெடுகிலும் வரவேற்பு கொடுத்தனர். அவருடன் நாடாளுமன்ற அதிமுக தேர்தல் பொறுப்பாளர் கோகுல இந்திரா மற்றும் பகுதி வட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உடனிருந்தனர். அதன் பின்பு மக்களிடையே பேசிய ஜெயவர்த்தன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தேனாம்பேட்டையில் இருக்கும் குடியிருப்புகள் சென்னை மாநகரின் பெரிய குடிசை மாற்று வாரிய பகுதியாகும். இங்கு மக்கள் தொகையும் மிக அதிகம். முதன் முதலில் இந்த குடியிருப்புகள் வரும்போது இருந்தது போல் இப்போது குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை இரண்டு மூன்று மடங்காகி இருக்கும். அதிமுக அரசு அதை கவனத்தில் கொண்டு வீடுகளை கட்டி கொடுக்க திட்டமிட்டது. ஆனால் திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அதனை எதிர்த்து திட்டத்தை செயல்படாமல் மாற்றியது. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று வருடங்கள் ஆகி இதுவரையில் குடியிருப்புகள் கட்டி கொடுக்கும் விஷயத்தில் மெத்தனமாக செயல்படுகிறார்கள். அதிமுக ஆட்சியில் குறிப்பிட்ட கால வரையறைக்குள் வீடுகளை கட்ட குடியிருப்பு வாசிகளுக்கு ஒப்படைத்தோம். ஆனால் தற்போது இருக்கும் திமுக அரசு இரண்டு ஆண்டுகள் ஆகியும் வேலையை துவங்கவில்லை. உதாரணமாக கோட்டூர்புரம் குடிசை மாற்று வாரிய பகுதி குடியிருப்புகள் காலி செய்து இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அங்கு இதுவரையில் எந்த ஒரு வேலையும் செய்ததாக தெரியவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
பெற்றிருக்கிறது. இப்ப ஆரம்பிச்சு நம்ம அக்கா கோகுலேந்திர அக்கா இங்கே முன்னாள் அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. நம்மளோட மாவட்ட கழக செயலர் எம் கே அசோகன் அவர்கள் வருகை தந்து, நம்ம பகுதி கழக செயலாளர் நம்ம விஜயபாஸ்கர், நம்முடைய வட்டக்கழக செயலாளர்கள் எல்லாரும், அதுக்கப்புறம் நம்ம கழக தோழர்கள், நம்ம தேமுதிக கட்சி சார்ந்தக்கூடிய நிர்வாகிகள், நம்மளுடைய எஸ்டிபிஐ கட்சி சார்ந்தக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே இங்கே இன்றைய தினத்துல கலந்து கொண்டு இங்கே தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறது. நம்ம மயிலாப்பூர் தொகுதி என்று சொல்லுகின்ற பொழுது, மயிலாப்பூர் தொகுதியில வந்து முன்னாடி எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்க வந்து நம்ம ஸ்லம் டெனமெண்ட்ஸ் எல்லாம் அமைக்கப்பட்டது. அப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்லம் டெனமெண்ட்ஸ் பொறுத்தவரையில மிக பழமையான ஸ்லம் டெனமெண்ட்ஸ் நிறைய செப்பனிடு பணி பண்ணாலும் கூட விரிக்கா விரிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக. ஏன்னா ஒரு குடும்பம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தாண்டதுக்கு பசங்க வருவாங்க, அந்த பசங்களுக்கும் ஏற்படுத்தும். ஸோ அந்த விதத்துல தான் நான் வந்து எல்லா ஸ்லம் டெனமெண்ட்ஸ் பொறுத்தவரை அங்க வந்து புது ஸ்லம் டெனமெண்ட்ஸ் உருவாக்குறதுக்கு உண்டான நடவடிக்கை, பழைய ஸ்லம் டெனமெண்ட்ஸ் பொறுத்தவரை இது பண்ணிட்டு புது ஸ்லம் டெனமெண்ட்ஸ் உருவாக்கக்கூடிய நிலைமை. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல விரிவாக்கம் பெற்றிருக்கக்கூடிய நிலைமையில அவங்கள வந்து அந்த குடியிருப்புல அமர்த்துவதற்குண்டான நடவடிக்கைன்னு சொல்லிட்டு இந்த விதத்துல நிதி பெற்று ஒட்டுமொத்தமா மயிலாப்பூர்ல பல்வேறு ஸ்கீம்ஸ் வந்து துவக்கப்பட்டு புது கட்டடங்கள் வந்து எழுப்பப்பட்டிருக்கு இந்த விடியா திமுக அரசு வந்ததற்கு பின்னால். அதிலும் குறிப்பாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுத்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுத்தவரை ஒரு தடவை கூட நகர்ப்புறத்துறை அமைச்சர் வந்து குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் புதிதாக உருவாக்குறது குறித்து எந்த விதத்துல அவங்க ஒரு தடவை கூட சந்திச்சதில்லை. இப்போ பெருமாக்கம்லாம் நீங்க சோழிங்கநல்லூர் பெருமாக்கம் பார்த்தீங்கன்னா அத்தனை கட்டடங்கள் எழுப்பப்பட்டது. ஏன்னா நம்ம மழை வெள்ள காலங்களில் பொறுத்தவரையில நம்ம அவங்களை மடி மறு குடியமைப்பு செய்யணும். அந்த கிணறு ஓரமா இருக்கவங்களா அப்போ அவங்களுக்கு வீடு ஏற்பாடு பட செய்ய வேண்டும் என்பதற்காக அங்க வந்து கட்டணம் நிறைய குடியிருப்பு. ஸோ இந்த மாதிரி பொறுத்தவரையில ஒரு காம்ப்ரஹென்சிவ் அப்ரோச்சா நாங்கள் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த விதத்திலும் நகர்ப்புறத்துறை அமைச்சரை சந்திச்சு இந்த மாதிரி ஸ்லம் டெனமெண்ட்ஸ்க்கு வீடுகள் அதுக்காக நீங்கள் அலோகேஷன் பண்ணுங்க, நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு தடவை கூட சந்திக்கல. ஸோ நடவடிக்கை இருக்காது. அதாவது ஏழைகள் மீது அக்கறை இல்லாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவங்க இருக்கிறாங்க. அதுலயும் இந்த விடியா திமுக அரசு பொறுத்தவரையில நாங்க வந்து ஏற்கனவே நான் சொன்ன விரிவாக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்கு, ஆனா அதுக்கு பதிலாக ஸ்லம்மை வந்து ஸ்லம் டெனமெண்ட்ஸ் புதுவாக உருவாக்க இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகள் விற்கின்ற நடவடிக்கை அஞ்சு லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் ஏழை எளிய மக்கள் எங்க போவாங்க அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு? அவங்களால எப்படி அஃபோர்ட் பண்ண முடியும் இப்படி ஒரு தொகையை? அதனால ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு, எங்கேயே பார்த்தாலும் எதிர்ப்பு. எப்படிங்க ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கட்டி நாங்கள் எங்க இருந்து இது பண்ண முடியும்? அதை எங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்லம் டெனமெண்ட்ஸை பொறுத்தவரையில மக்களுக்கு ஏழை மக்களுக்கு அவங்களுக்கு தரப்பட வேண்டும். எந்த விதத்திலும் தொகை இவ்வளவு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனதற்கு பின்னால் கண்டிப்பாக இது குறித்து நடவடிக்கை எடுத்து உங்க பேராதரவுடன் ஜெயிச்சதுக்கு பின்னால் கண்டிப்பாக இது குறித்த நடவடிக்கை எடுத்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பேன். திரு முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுத்தவரையில பாஜக வந்து இந்த மாதிரி அவர் வந்து பாஜக வந்து சொல்றாரு தேர்தல் பத்திரம் சார்ந்தக்கூடிய விஷயம். நீங்களே கிட்டத்தட்ட தேர்தல் பத்திரங்கள்ல ஐ ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் பொறுத்தவரையில ஒரே ஒரு நபரான இருக்கக்கூடிய மார்டின் அவர் தான் வந்து ஒட்டுமொத்தமா லாட்டரி பிசினஸ் செய்வார். அவரிடத்துல நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து நிதி வந்து பெற்றிருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய எந்த அடிப்படையில நீங்க அந்த நிதி பெற்றீங்க? அவர் வந்து உங்க காலகட்டத்துல நீங்க அந்த அளவுக்கு அவருக்கு ஃபேவரட்டிசம் பண்ணிருக்கீங்களா? லாட்டரி அமோகமாக விற்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க அந்த அளவிற்கு ஃபேவரட்டிசம் அவங்களுக்கு பண்ணிக்க அது காரணமாகவா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு நான் சட்டமன்ற தேர்தல் வருகிறோம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் லாட்டரி கொண்டு வருவதற்கான நடவடிக்கையின் விதமாக முன்கூட்டியே ஒரு பணம் பெற்று விட்டீர்களா? இதுதான் கேள்வி. ஏன்னா நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் திமுக அரசு அமைந்ததுக்கு அப்புறம் ஆஹ் நிதி நிலைமை மோசமாக இருக்கிறது. நிதி நிலைமை மோசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நிதி ஆதாரங்களை பெற வேண்டும். பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அடிக்கடி சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், லாட்டரியை வந்து அறிமுகப்படுத்தினா நம்ம வந்து நிதியை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப ஒட்டுமொத்தமா ஒரு வெள்ளை அறிக்கையெல்லாம் விட்டாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு கருத்தியலை உருவாக்கி ஒரு கம்பெனியை ஃபேவர் பண்றதுக்காக அந்த நிதி நிலைமை மோசமாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் முன்கூட்டியே ஒரு பணம் பெற்று அதன் மூலமாக பாத்தீங்கன்னா லாட்டரி கொண்டு வருவதற்கான நடவடிக்கை என்ற விதத்துலதான் பார்க்கப்படுகிறது. நீங்க உங்க முதலில் அழுக்கு இருக்கு. நீங்க இவ்வளவு கோடி ரூபாய் பணம், அதுவும் ஒரே ஆள் கிட்ட இருந்து நீங்க வாங்கிருக்கீங்க, அதுவும் அது சாதாரண பணம் கிடையாது. ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அளித்து அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சேமிப்புல இருந்து சுரண்டி இருக்கக்கூடிய பணம் தான் லாட்டரியில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பணம். அதை வைத்து அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமா நீங்க வாங்கிருக்கோம். உங்க மேலதான் பொறுத்தவரை விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும். நீங்கள் தான் தண்டிப்புக்கு தண்டிக்கப்பட வேண்டிய நபராக இருக்கிறீர்கள். எதுவுமே நாடாளுமன்ற தொகுதிக்கு இவங்க செஞ்சது கிடையாது. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது யதார்த்த நிலையை பத்தி நீங்க பேசணும். இப்படி பொய்யே பேசிட்டு இருந்தா மக்கள் கோமாவா கோமாவாங்களா இல்லையா? நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க வந்து ஃபேஸ்புக்ல போட்டீங்க, இந்த மாதிரி வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை இனி நான் வந்தா அஞ்சு வருஷத்துல ஒட்டுமொத்தமா எல்லாரும் எல்லாத்தையும் பொறுத்தவரை நான் வந்து சரி செஞ்சிருவேன், மழையே மழை பெய்தாலும் எந்த இடத்துல வெள்ளம் தேங்காது என்று சொன்னீங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த அஞ்சாவது வருஷம் கடைசியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புயல் ஏற்பட்டு மழை வெள்ளம் ஏற்பட்டு எல்லா இடத்துலையும் தண்ணி தேங்கிடுச்சு. கிட்டத்தட்ட வேளச்சேரி சார்ந்திருக்கக்கூடிய பகுதி மக்கள் பொறுத்தவரையில அவங்க நாலு நாள் பட்டினி இருந்தாங்க. நாலு நாள் எந்த இபி கனெக்ஷன் இபி கனெக்ஷன் இல்ல, நாலு நாள் அவங்க பொறுத்தவரை பட்டினி இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாட்கள். அண்ணன் சொல்ற அங்கேயே இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவரு, அங்கேயே அவர் இருக்கக்கூடிய எக்ஸ்எம்எல்ஏ அவரு, அவர் சொல்ற பத்து நாள் ஆயிடுச்சு தண்ணியை தேங்கி அப்புறப்படுத்தவில்லை. மக்கள் ஒட்டுமொத்தமாக பாதிக்க பாதிப்பு அடைந்தக்கூடிய சூழ்நிலை நீங்க ஏன் தொடர்ந்து பொய்ய சொல்லணும்? நீங்க யதார்த்தமாக இதுதான் நடந்தது, இது நடவடிக்கை, அவங்க நடவடிக்கை இருக்கு, அதனால இதை சொல்ல முடியல. அதனால ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக பொய்யை திருப்பம் திருப்பம் சொல்லும் போது அது உண்மையாகிவிடாது. மக்கள் அனுபவித்த துயரங்கள் அவங்களுக்கு நன்றாக தெரியும். நேற்று கூட உள்ளாகிற புழுதிவாக்கம்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா தண்ணி வடியவே இல்லைங்க, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டு அவங்க அழுகாத குறையா அவங்க நம்ம கிட்ட சொல்றாங்க. இது எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை ஏமாற்ற முடியாது. இந்த தேர்தலில் உங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அதுலயும் பாருங்க, வேளச்சேரி ஏரியா நான் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்கன்னா, வேளச்சேரி ஏரியில நான் வந்து படகு விட்டுருவேன், நான் வந்து வேளச்சேரி தூர்வாரிடுவேன், நான் ஒட்டுமொத்தமாக அது வந்து உலகத்தரம் வாய்ந்த ஒரு வேளச்சேரி ஏரியா மாத்திடுவாங்க. அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு தடவை கூட வேளச்சேரி அவங்க பார்க்கல, வேளச்சேரி ஏரியா. அஞ்சாவது வருஷம் கடைசியில நம்ம மீடியா பர்சன்ஸ் எல்லாமே கிரிட்டிசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் தடவை, அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு இந்த எலெக்ஷன் இருக்கு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்க வேளச்சேரி ஏரியா போய் அவங்க பாக்குறாங்க. இந்த அளவிற்கு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் செயல்படக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவங்க இருக்கிறாங்க. மக்கள் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவாங்க.